வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் நம்ம பார்த்தலாம். சரியா தவறா கூறுக என ஐந்து கேள்விகள் இருக்கின்றன. இந்த ஐந்து கேள்விகளுக்கும் மொத்தமாக எத்தனை விதமான பதில்கள் நம்மளால தர முடியும் அப்படின்றதான் கொஸ்டின். ஒரு ஐந்து கொஸ்டின் இருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து. ஓகேங்களா? இந்த ஐந்து கேள்விக்கும் நம்ம என்ன பண்ணணுமா, சரியா அல்லது தவறா அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒண்ணு நமக்கு சரி அப்படின்னு சொல்லி கொடுக்கணும், இல்ல தவறு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் சரியா இல்ல தவறா அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அப்ப நமக்கு டோட்டலா ரெண்டு சான்சஸ் இருக்கு. அப்ப இங்க total number of chances N of S அப்படிங்கிறது என்ன வரும்? டூ பவர் ஒன்னு, டூ பவர் ஒன்னு. ஓகேங்களா? புரியுதா? டூ பவர் ஒன்னு. அதாவது ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா அது சரியா அல்லது தவறா அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு விதமா பதிலளிக்கலாம். அப்ப அஞ்சு கொஸ்டினுக்கு அஞ்சு இன்ட்டு ரெண்டு is equal to பத்து அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா இந்த கொஸ்டின் தப்பு. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா என் ஆஃப் எஸ் அப்படிங்கிறது என்னது? டூ பவர் ஒன்னு. நம்ம கண்டுபிடிச்சுப்போம்ல. இரு இப்போ ஒரு நாணயம் சுண்டும் பொழுது என்ன பண்ணுவோம், ஒன்று ஹெட்டு கிடைக்கலாம், இல்லை டெய்ல் கிடைக்கலாம். அப்ப டூ. இதே ரெண்டு நாணயம் சுண்டோம் அப்படின்னா டூ பவர் என் அப்படின்னு சொல்லி போடுவோமா? டூ பவர் இந்த எண்ணுக்கு பதிலாக ரெண்டு நாணயமா டூ பவர் டூ அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அது போல தான் இது. ஓகேங்களா? அதாவது இப்போ இங்க சரி அப்படின்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா இங்க போனா தவறு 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 தவறு. ஒருவேளை இங்க தவறுன்னு கொடுத்து சரி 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 சரி, அடுத்து ஃபுல்லா தவறு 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 சரி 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 தவறு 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 சரி சரி தவறு சரி தவறு சரி தவறு சரி தவறு, இந்த மாதிரி எத்தனை விதமா பதிலளிக்கலாம் அப்படின்றது தான் அவங்க கொஸ்டின். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நம்ம total number of chances two power ஒன்னு. ரெண்டாவது கொஸ்டினுக்கு அதே போல சரியா தவறா தான் பதிலளிக்க போறோம், டூ பவர் ஒன்னு. அடுத்து மூணாவதுக்கு டூ பவர் ஒன்னு, நாலாவது கொஸ்டினுக்கு டூ பவர் ஒன்னு, அஞ்சாவது கொஸ்டினுக்கு டூ பவர் ஒன்னு. இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா மேல இருக்கிறது ஃபுல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், கூட்டணும். அப்ப கூட்டணும் அப்படின்னா நமக்கு என்னது ஆன்சரு? கூட்டணும்னா நமக்கு என்ன வரும்? டூ பவர் ஃபைவ் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்ப டூ பவர் ஃபைவோட value two into two into two into two into two. அப்போ என்ன வரும்? இரண்டு நாலு இரண்டு எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ஆன்சர் முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? அந்த டூ பவர் ஒன்று எப்படிங்க அப்படின்றது எதுக்கு போட்டேன் அப்படின்னா, இதெல்லாம் எதுக்கு இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். நான் ஸ்டார்டிங்கே சொல்லியிருக்கலாம் டூ பவர் ஃபைவ்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நீங்கள் அந்த டூ பவர் ஃபைவ் அப்படின்னு சொல்லி எதுக்கு போட்டீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அப்படி சொன்னேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு பகடை இருக்குன்னு வைங்களேன். ஒரு பகடை ஒரு பகடை உருட்டும் போது நமக்கு ஆறு சான்சஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆறுல ஆறு எண்கள்ல ஏதாவது ஒன்று விடலாம். அப்போ ரெண்டு பகடை விடும்போது சிக்ஸ் பவர் என் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அந்த எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம எண்ணுக்கு வேல்யூ கொடுப்போம். ஓகேங்களா? இது போல தான் இங்கேயும் நமக்கு ரெண்டு சான்சஸ் இருக்கு. அப்போ டூ பவர் என். ஓகேங்களா? டூ பவர் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். நன்றி. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் டூ பவர் ஒன்று. அப்போ அஞ்சு கொஸ்டின், அப்போ அஞ்சு.